ராஜேந்திர சோழனோட நிகழ்ச்சியில வேற சித்தாந்தமா இருந்தாலும் நீங்க கலந்துக்கணும், எப்படி பாக்குறீங்க?
நம்ம வீட்டு நிகழ்ச்சிக்கு முதல்வர் வருகிறார். நம்முடைய பிரதமர், நம்முடைய ராஜேந்திர சோழனுடைய திருவாதிரை திருவிழாவில் பங்கேற்க பிரதமர் வருகிறார். அவரை வரவேற்க வேண்டியது தமிழர்களின் மரபு. அந்த வகையிலே தொகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினர் என்கிற முறையிலும், மண்ணின் மைந்தர் இந்த மண்ணுக்கு உரியவன் என்கிற முறையிலும் அவரை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன்.
இல்ல, இந்திய அரசு எடுத்திருக்க இந்த முயற்சி எப்படி பாக்குறீங்க? ராஜேந்திர சோழனோட 1000வது ஆண்டு விழா கொண்டாடுறது
மகிழ்ச்சி, வரவேற்கிறோம். எல்லோரும் கொண்டாடக்கூடிய அளவுக்கு பெருமைக்குரியவர் ராஜேந்திர சோழன்.
மோடியோட மேடையில கலந்துக்கிற போறீங்க, எப்படி பாக்குறீங்க இதை?
அவர் பிரதமர், நான் எம்பி, அவ்வளவுதான்.
அவர்கிட்ட ஏதாவது கோரிக்கை வைப்பீங்களா ஐயா?
இது கோரிக்கை வைக்கக்கூடிய இடம் இல்லை.
Okay okay.